எதையுமே ஸ்போர்ட்டிவாக விளையாட்டாக எடுத்துக்கிடக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உடைந்து போயிருக்கிறார் அப்படிங்கிறத அவர் பார்க்குறப்பே தெரியுது. நிறைய ஆட்கள், சினிமா ஆட்கள் தொடர்ந்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க, அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட அந்த அந்த வெறுமை அவருக்கு தெரியுது, அந்த முகத்தில் தெரியுது, ஒரு மாதிரி ஒரு உடைந்து போய் மனநிலை தான் இருக்கிறார்.
ஏன்னா சினிமா நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நடிக்க வந்த புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செய்திகள் அவங்கள பற்றில என்ன தான் வந்தால் கூட கடைசி காலகட்டங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதிகமாக தனிமையை உணர்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சினிமா துறையை சேர்ந்தவங்களாம் சொல்லுவாங்க. கடைசி காலகட்டங்களில் வந்து ஃபேமிலியை விட்டு வெளியிலே வர்றது கிடையாது, அவங்களுக்கு அப்போ அதோடைய வேல்யூ வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி
இல்லை, அதை என்னன்னா சில ஃபேமிலி அக்செப்ட் பண்ணிக்கணும், இவர் இப்படித்தான் அக்செப்ட் பண்ணி இருந்துக்கிறோம் அந்த காலகட்டங்களில். ஆனால் இன்னைக்கு அப்படி இருப்பாங்களான்னு தெரியல. இந்த ஜெனரேஷன் வந்து நீ வாட்டுக்கு ஊருக்கு போகிற, அங்கே போய் சுற்றுற, இங்கே சுற்றுற, இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு உன் கூட இருக்கணுமா அப்படின்னு இன்னைக்குள்ள ஜெனரேஷன். அன்னைக்குள்ள ஜெனரேஷன் வந்து ஃபேமிலியை வந்து அவங்க வந்து நீங்கள் என்ன தான் வந்து வெளியில் போனாலும் சேட்டை பண்ணாலும் ஃபேமிலியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்க. அது வந்து நிறைய இதில் சிவாஜி கணேசன் அவர்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொடுப்பார். 20 நாள் ஷூட்டிங் போயிட்டோமா 10 நாள் குடும்பத்துக்கு ஒதுக்கு, குழந்தைங்களை பார்க்குறது, ஃபேமிலியை கூட்டிட்டு போகிறது, அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பார். சினிமா வேறு ஃபேமிலி வேறுங்கிறத ரொம்ப கவனமாக இருந்தாங்க. அதனால தான் கடைசி காலத்தில் அவங்கள வந்து அந்த ஃபேமிலி பார்த்துட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமா ஆட்கள் என்னென்னா, இன்னைக்கு வந்து பொறுமை கிடையாது, சகிப்புத்தன்மை கிடையாது. நீ உனக்கு பிடிக்கலையா, நீ ஒரு பக்கம் போ, நான் ஒரு பக்கம் போகிறேன், உடனே டிவோர்ஸ். நீங்கள் டிவோர்ஸ் நம்ம நிறையா பார்க்குறோமே, நீ கவுண்டமணி செய்யாத சேட்டையா, கவுண்டமணி போடாத ஆட்டமா, அவங்க வந்து பொறுமையாக இருந்தாங்கல்ல, பொறுமையாக இருந்தாங்க, அவரை டேக்கர் பண்ணிட்டாங்க. கடைசி காலத்தில் அவருக்கு துணை இவர், இவருக்கு துணை அவருங்கிற ஒரு
அவங்களுக்கு முன்னாடியே தெரியும்.
எல்லாமே பார்த்துக்கிட்டாங்கல்ல. அப்போ இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன் வந்து நம்ம ஒரு பாடமாக எடுத்தோம். 50 வருஷம் ஒரு சினிமா நடிகராக பரபரப்பாக இருந்த நடிகருடைய மனைவியாக அவருடைய சோக துக்கங்கள் எல்லாத்துலேயும் பக்கபலமாக இருந்து ஷேர் பண்ணிட்டவங்க. ஆனால் இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன் வந்து அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன் கேட்டால் நாங்கள் எதுக்கு அப்படி இருக்கணும், அவனே அப்படி இருக்கான், அவளே அப்படி இருக்கா, ஏன் அப்படி இருக்கணுங்கிற ஒரு மனநிலை இருந்திருக்கு. ஏன்னா குறுகிய வாழ்க்கை தானா, எதுக்கு அவங்க சகிச்சுக்கிட்டு வாழணும் அப்படிங்கிற அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்கிற விஷயமும் சரிதான். நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுட்டு இருப்ப, அதை நான் பார்த்துட்டு பொறுமையாக இருக்கணுமா, எங்களுக்கு ஒரு வாழ்க்கை இல்லையா அப்படின்னு கேட்கறது அன்னைக்கு உள்ள ஜெனரேஷன் வேற, ஏற்று கேட்க முடியாமல் இருந்தாங்க. இன்னைக்கு நாங்கள் எதிர்த்து கேட்காம இருக்க முடியுமான்னு இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன் ஆட்கள் பேசுகிறாங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இவங்க சொல்கிற விஷயத்தை பார்த்தாலும் சரிதான். எல்லாருக்கும் அவங்களுக்கு உள்ள ஆசைபாசைகள் எல்லாமே இருக்கும். அப்படிங்கும்போது அன்னைக்கு இருந்த சூழ்நிலைக்கு அவங்க ஃபேமிலியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டாங்க. சினிமா நடிகர்களாக இருந்தாலும் அன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாரையும் பார்த்துக்கு, டி ராஜேந்திரா இருக்கட்டும், சிவாஜி கணேசனா இருக்கட்டும், பாரதி ராஜா இருக்கட்டும், எல்லா குடும்பத்துக்கு ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க. அந்த குடும்பத்தில் இருக்க ஆட்களும் இவங்களுக்கு இவங்களுடைய சுச்சுவேஷனை தெரிஞ்சு இருந்தாங்க. அது மாதிரி கவுண்டமணிலாம் பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருஷமாக அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் தான் இருந்திருக்கு. முழுக்க முழுக்க இவர் தான் டேக் கேர் பண்ணி பார்த்துருக்காரு. முழுக்க இவரே தான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறது வரைகிறது எல்லாம் இவரே தான் பார்த்துருக்கிறாரு. இன்றைக்கி முடியாமல் இறந்துருக்காங்க.
அவருக்கு எத்தனை பசங்க சார்? அவருக்கு
2 பசங்க, இப்போ எல்லாமே எங்கள் முதல்ல வெளிநாட்டில் எங்கே இருந்தாங்க, இப்போ எல்லாமே இங்கே தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்க தான் கூட இருந்து எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு இருக்காங்க.
கவுண்டமணி சார் வந்து அவருக்கும் ஆர் சுந்தரராஜன் சாரும் ஷூட்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி கவுண்டர் போட்டு அது கிட்டத்தட்ட ஒரு பெரிய சண்டையாக மாறிச்சுன்னு சொன்னாங்க. இவர் அவர் ஒன்று சொல்ல அவர் பதிலுக்கு இவர் நண்டு காலன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிலாம் ஒரு சண்டை நடந்தெல்லாம் சொல்கிறாங்களே சார்.
அது நிறைய இருக்குது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் இவர் கிண்டல் பண்ணாத ஆட்களே கிடையாது.
இல்லை, அது சண்டையிலே முடிஞ்சிருச்சு. அது
அது நிறைய நடந்திருக்கு. இவர் கிண்டல் பண்ணியிருக்கு. அது மாதிரி எஸ் எஸ் சந்திரனுக்கு இவருக்கும் பெரிய தகராறு நடந்து அடித்தடி சண்டையெல்லாம் நடந்திருக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில். அது அவருடைய ஒர்க் பண்ண ஆட்கள் நிறையா அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நிறையா அப்போ பேசிக்கிட்டே இருக்கிறாங்களே, அப்படி நிறைய நடந்திருக்கு. ஆர் சுந்தரராஜனுக்கும் ஐயா ஆர் சுந்தரராஜன் இவரெல்லாம் ரொம்ப க்ளோஸ். என்னன்னா ரெண்டும் ஒரே ரூம்மேட்டு, அதாவது ஏதோ ஒரு ஊர்ல இருந்து கிளம்பி ஒரு நம்பிக்கையில் ஒரு ஆசையில் சினிமாவில் சாதிக்கணும்னு இப்போ ஒரு நேரம் சாப்பிட்டு ஒரு நேரம் சாப்பிடாம ஒரே ஒரே ஊர்லேருந்து வந்து ஒரு பக்கத்து பக்கத்து ரூமில் இருந்து அந்த கனவுகளோட வாய்ப்புகளை தேடி அலைஞ்சிட்டு இருக்கப்ப அப்படி இருந்து பார்த்துட்டு இவர் ஒரு பெரிய உச்ச நட்சத்திர நடிகராகவும் இவர் சித்திர பெரிய டேரக்டராகவும் மாறின பிறகு ஒன்றா சேர்ந்து பண்ணுறாங்க. ரொம்ப க்ளோஸ் அவங்க, ரொம்ப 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 க்ளோஸ். அப்போ விளையாட்டுக்கு பேசின ஒரு விஷயம் அதை பெரிய அளவில் வாக்குவாதமாகி அவங்களுக்குள்ள ஒரு கை கலப்பு ஆகிற அளவுக்கு எல்லாம் மாறி இருக்கு. அதெல்லாம் வந்து அன்னைக்குள்ள ஜெனரேஷன்ஸ்க்கு அப்படி இருந்துச்சு. அவங்க ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிடுவாங்க, கிண்டல் பண்ணுறது, இவர் அவர் கிண்டல் பண்ணுறது. அப்படி இருந்துமே கூட லிமிட்டுக்கு மேலே போகிறப்ப ஒரு அது வார்த்தை தடித்து சண்டையாக மாறும்ல. அந்த மாதிரி இவருக்கு நடந்த கவுண்டமணி கமல்ஹாசன் நடந்த விஷயமா இருக்கட்டும், சுந்தரராஜன் நடந்த விஷயமா இருக்கட்டும், எஸ் எஸ் சந்திரன் நடந்த விஷயமா இருக்கட்டும், அது ஒரு சில நேரங்களில் அவங்க என்ன மூடில் இருப்பான்னு தெரியாதுல்ல. இப்போ நீங்கள் வந்து ஒரு மாதிரி மூட் அவுட்டில் இருக்கீங்க, நான் வந்து உங்களுக்கு கிண்டல் பண்ணிட்டு இருந்தா என்ன ஆகும், டக்குன்னு நீங்கள் என்ன எப்போ பார்த்தாலும் பண்ணிட்டு இருக்க லிமிட்லையா அப்படின்னு ஒரு டக்குன்னு கோவம் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி சில நேரங்களில் இதே ஆர் சுந்தரராஜன் இவரை கிண்டல் பண்ணுறப்ப அவரும் கிண்டல் பண்ணியிருப்பார், மாறி மாறி ரெண்டு பேரும் போட்டு வாங்கிடுவாங்க. பட் ஒரு நேரங்களில் அவர் டல்லாக இருக்க போய் இவர் பண்ணணும்னு வச்சுங்களேன், ஓ எரிச்சல் வந்துடும்ல. அந்த மாதிரி அவங்களுக்குள்ள நடந்த ஒரு சின்ன சின்ன சண்டைகள் தான். அப்புறம் காலங்கள் போயிடுச்சு. இன்னைக்கு அதாவது எல்லாருமே வந்து இன்னைக்கு ஒரு மெச்சூர்ட் ஆயிட்டாங்க, வயதுகள் தாண்டி இருக்காங்க. அது மாதிரி நிறைய நடந்திருக்கு அவருடைய சம்பவங்கள்.
அவருடைய குடும்பத்தை கடைசி வரைக்கும் வெளியில காட்டாமலே வச்சிருந்தாரு கவுண்டமணி சார்ன்ற மாதிரி சொல்லுவாங்க.
சினிமாவில் முதல் முதலில் குடும்பத்தை காட்டாமல் இருந்த ஒரு ஆள் அவர் தான். அவர் தான் ஆரம்பிச்சு விட்டது. இப்போ சசிகுமார் நீங்கள் எடுத்துங்க, சசிகுமார் ஃபேமிலியா இருக்கா தெரியுமா?
அவருக்கு திருமணமானதே தெரியாது யாருக்குமே.
தெரியாது. குடும்பம் பூரா ஃபேமிலி ஊரில் வச்சிருக்காரு, மதுரையில் தான் இருக்கிறாங்க. அது மாதிரி சினிமா வேறு, குடும்பம் வேறு, சம்மந்தமே கூடாது. சசிகுமாருடைய குழந்தைங்கள்லாம் சசிகுமார் குழந்தை தான், எங்கள் அப்பா தான் சசிகுமார்னு சொன்னால் தான் பல பேருக்கு தெரியும். நார்மலாக ஸ்கூல் வேனில் போகிறாங்க வர்றாங்க, இன்னும் ஒரு ஃபேமிலி ஜாயின்ட் ஃபேமிலியாக ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது அந்த குடும்பம் வந்து இந்த செலிபிரிட்டி டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. செலிபிரிட்டியுடைய மனைவி, செலிபிரிட்டியுடைய மகள் மகன்ற அந்த அந்த முத்திரை வரக்கூடாதுங்கிறதுல கவுண்டமணி ரொம்ப தெளிவாக இருந்தார். குடும்பத்தை எந்த இசை விழாவாக இருக்கட்டும், சினிமா பூஜையாக இருக்கட்டும், எதுக்குமே அவர் கூட்டு வந்ததே கிடையாது. ஒரு மகளுடைய திருமணத்தை மிக பிரமாண்டமாக நடத்தினார். அப்போ அந்த அந்த கல்யாணம் வந்து கல்யாண பத்திரிகையப்பே அந்த அந்த காலத்திலே கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபா 150 ரூபாய்க்கு இன்விடேஷன், பெரிய இன்விடேஷன். கல்யாணத்தை பிரம்மாண்டமாக மிக தடபடலான ஒரு கல்யாணத்தை பண்ணார். அப்போ தான் வந்து ஃபேமிலியே இருக்கிறது தெரியும், குடும்பம் இருக்கிறதே தெரியும். மற்றபடி எந்த நிகழ்ச்சிக்குமே ஃபேமிலியை கூட்டு வந்ததே கிடையாது. அவர் ஏதாவது ப்ரீவியூ ஷோக்கு போகிறோம், ஏதாவது பூஜைக்கு போகிறோம் அப்படின்னு எதுக்குமே வர மாட்டார். அந்த கல்யாணம் மட்டும்தான். கவுண்டமணி கல்யாணங்கிறது சினிமா இண்டஸ்ட்ரியிலே ஒரு அந்த காலகட்டங்களில் ஒரு பிரம்மாண்டமான கல்யாணம், மகளுக்கு பண்ண கல்யாணம். பட் அதுக்கு பிறகு ஃபேமிலியை தனியாக வச்சிருந்தார். அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம வெளியில் போனால் வீட்டில் வெளியே இருந்து கவுண்டமணியை, நடிகர் கவுண்டமணியை வாசப்படியில் விட்டு போயிடணும். வீட்டுக்குள்ளே போனால் ஒரு ஹஸ்பண்டுக்கு ஒரு நல்ல மனைவி, மனைவிக்கு நல்ல ஒரு ஹஸ்பண்டு, அப்பாவுக்கு ஒரு நல்ல பொண்ணுக்கு நல்ல ஒரு அப்பா, இந்த மாதிரி தான் இருக்கணுங்கிற ஒரு அதை வந்து ரெண்டும் பிரித்து வச்சுட்டார். சினிமா வேறு குடும்பம் வேறுங்கிறத பிரித்து வச்சுட்டு அழகாக அந்த ஃபேமிலியை ட்ராவல் பண்ணி கொண்டு போனார்.
இல்லை, அவர் வந்து தற்போது என்னென்ன பிரச்சனைகள், அரசியல் பிரச்சனைகள்லாம் நடக்குதோ அதெல்லாம் தைரியமாக அன்னைக்கு காலகட்டத்தில் பல பேரை பற்றி இன்டைரக்டாக பயங்கரமாக கலாய்ச்சிருக்காரு. அது அரசியல்வாதியாக இருக்கட்டும், பல நடிகர்களாக இருக்கட்டும், அவர் படத்துலேயே அது வசனமாக வாண்டடாக அவரே வைப்பாருன்னாங்களே, உண்மைதானே அது?
இல்லை, அது மணிவண்ணன் அவருக்கும் உள்ள ஒரு பாண்டிங். மணிவண்ணன் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு அரசியல் ஞானின்னே சொல்லலாம். அவர் படிக்காத புத்தகங்கள் கிடையாது. அரசியலை மிக நுணுக்கமாக பார்க்கக்கூடியவர். அரசியல் சட்டையர்லாம் அப்படி அரசியல் தெரிஞ்சால் தான் பண்ண முடியும். அமைதி படத்தில் ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் அவர் பண்ணாருன்னா அவருக்கு முழுவதுமாக அரசியல் தெரியும். தோழர் பாண்டியன் படத்தில் பண்ணியிருப்பார். தோழர் பாண்டியன் படத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் வைகோவுக்கும் திமுகவுக்கும் ஒரு பிரச்சனை வந்து வைகோ வெளியில் போகிறார். அப்போ இவர் வைகோ ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறார். யார்? மணிவண்ணன். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் வந்து கருப்பு துண்டு போட்டிருப்பார் வைகோ மாதிரி. அதில் பேசக்கூடிய வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறையா பொலிட்டிக்கல் இருக்கும். என்னப்பா நீ ஆள் ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கு, ஆமாப்பா சட்டசபைக்கு இப்போ எல்லாம் அப்படி தான் ஆள் எடுக்கிறாங்க, உள்ளே போய் சண்டை போடணும்ல. அப்போ வந்து ஜெயலலிதா கவர்மெண்ட்டும் மெஜாரிட்டியாக இருக்காங்க. உள்ளே இருக்கிறப்ப அங்கே வந்து ஒரு அடி அடி சண்டை, மைக்கை தூக்கி போட்டு உடைக்கிறது, சட்டை கிழிக்கிறதுலாம் நடந்துகிட்டு இருக்கு அப்பப்போ சட்டசபைக்குள்ளே. அதை வந்து மைல்டு சொல்லியிருப்பார். சட்டசபைக்கு போனால் அப்படி தான் அடியாள் மாதிரி தான் பால் எடுக்கிறானுங்க, நீ போனால் 10 பேர் அடிக்க மாட்டே, அடிக்க நான் 20 பேர் அடி பண்ணி உடனே எம்எல்ஏ ஆகலாம்ப்பா, உனக்கு இதுதான் தகுதி அப்படின்னா போகிற போக்கில் சொல்லியிருப்பா. இதெல்லாம் வந்து எப்படின்னா மணிவண்ணனுடைய அந்த கான்ட்ரிபியூஷன். மணிவண்ணனுடைய என்ன பண்ணான்னா அவர் படிக்கிறது, படித்த விஷயங்களை கூட இருக்கிற ஆட்கள் ஷேர் பண்ணுறது, அந்த அரசியல் இவர் புத்தகத்தை ரெஃபர் பண்ணுவார். மணிவண்ணன் வந்து படிச்சிருந்த புத்தகம்லாம் மார்க்ஸை படி, அதை படி, இதை படின்னு புத்தகங்கள், பெரியாரை படி, ஓஷோவை படி. ஓஷோவெல்லாம் வந்து அந்த அந்த சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா மணிவண்ணன், சத்யராஜ், கவுண்டமணி இவங்கெல்லாம் அந்த ஓஷோ சம்மந்தப்பட்ட புத்தகம் நிறையா படிப்பாங்க. இதெல்லாம் யார் இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறா அப்படின்னா மணிவண்ணன் தான். மணிவண்ணன் தான் அந்த புத்தகங்கள் படிக்கிறது, அவங்கள்ட்ட இதை பற்றி பேசுறது. அதனால் அவருக்கு அந்த பொலிட்டிக்கல் நாலேஜுங்கிறது ரொம்ப இருக்கும். ஒரு காலகட்டத்தில் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி அதை பொலிட்டிக்கல் சம்மந்தமான எதுவும் பேசுறது இல்லை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் எத்தனை காமெடியன்ஸ் வந்தாலும், எத்தனை பேர் வந்து காமெடி பண்ணால் கூட இப்போ வரைக்கும் சொல்கிறது என்ன அப்படின்னா, கவுண்டமணி அவருடைய இடத்தை யாராலையும் பிடிக்க முடியாது, அது லெஜண்ட்டுன்றாங்களே.
இல்லை, உண்மைதான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு ஆளுமை, நாகேஷ் இருந்தாருன்னா அவர் ஒரு டைப் ஆஃப் காமெடி, ஒரு பாடி லாங்குவேஜோட காமெடி. அந்த கொஞ்சம் காலகட்டத்தில் சூரியராஜனோட பாடி லாங்குவேஜ், தேங்காய் சீனிவாசனுடைய அந்த டயலாக் டெலிவரி, இது புதிய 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 வார்த்தைகளை போடுறது தேங்காய் சீனிவாசன் அந்த பக்கம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி செந்தில் ஒரு காலகட்டங்களில் லாரன் ஹார்டி தான் சொல்லுவாங்க. அந்த லாரன் ஹார்டியோடைய தமிழ் வெர்ஷன் தான் கவுண்டமணி செந்தில். இரட்டை காமெடிகள் வந்து வந்து பெருசாக பேசப்பட்டாங்க.
இப்போ வரைக்கும் அந்த மாதிரி வரலையே சார்.
இரட்டை காமெடினே இல்லையே. அதாவது என்னன்னா ஒருத்தர் சொல்றது அதை வாங்கி இன்னொருத்தர் கேரி பண்ணுறது, கவுண்டர் கொடுத்து பேசுறது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஒரு டீம் அமையவே இல்லை. பல பேர் ட்ரை பண்ணாங்க. பல பேர் வடிவேலுமே ஆரம்ப காலத்தில் கவுண்டமணி டைப் ஆஃப் காமெடியை பண்ணி பார்க்கலாம்னு முயற்சி பண்ணார். ஒருத்தர் கூட வச்சுக்கிட்டு இவர் அதே மாதிரி பேச, அவர் இதே மாதிரி கவுண்டர் பண்ணலாம். சில சில படங்களை ஒரு சில படங்களை ட்ரை பண்ணாங்க, அது ஒர்க் அவுட் ஆகல. இது எதுனா இது வந்து கரெக்டாக வந்து வடிவேலுக்கும் கவுண்டமணிக்கும் செந்திலுக்கும் அந்த அந்த ஜெல் வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. அது தொடர்ந்து போச்சு. அவர் போடக்கூடிய அந்த காமெடியாக இருக்கட்டும், காமெடியோடு சேர்ந்து சில விஷயங்கள் சொல்லுவார். ஒரு படத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் மரம் ஏற ஒரு டிவி ஸ்பீட்டில் வசதியெல்லாம் வந்துருச்சு போல, பைக்கெல்லாம் வாங்கிட்டா இங்கே வா, நானே பணம் மரம் ஏறி சம்பாதிக்கிறேன், ஒரு வண்டி வாங்குறது உன் கண்ணை உறுத்துதா அப்படிம்பார்.
தெரியும் தெரியும் தெரியும்.
அப்போ போகிற போக்கில் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அழகாக காமெடியாக சொல்லிட்டு போவார். அந்த மாதிரியான விஷயங்கள்ல சோசியல் ரெஸ்பான்ஸும் இருந்துச்சு. இப்போ இருக்க பல பேர் சொல்கிறாங்க அது வந்து உருவக்கலை பண்ணார், வந்து வந்து நிறையா வந்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா கூட அன்னைக்கு காலகட்டங்களில் அதெல்லாம் தெரியல. பாடி ஷேமிங் பண்ணார் அன்னைக்கு கவுண்டமணி, இன்னைக்கெல்லாம் இருந்தால் பெரிய போராட்டம் பண்ணியிருப்பாங்க. செந்தில் கவுண்டமணி காமெடியை பாடி ஷேமிங் தான்
அதனால தான் செந்திலும் பெரிய ஆளானாரு.
அதெல்லாம் பண்ணார். ஆனால் அன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் அதை ஒரு காமெடியாக ஒரு ஜாலியாக எடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த காமெடியை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அது வந்து வேற மாதிரி திசை திருப்பப்பட்டு போயிருக்கும். ஆனால் அவர் விட்டுட்டு போன அந்த இடம் இருக்குங்க பார்த்தீங்களா, அது அவருக்கு உண்டான இடம். அந்த இரட்டை காமெடி என்கிற இடம் வந்து இது வரைக்கும் யாருமே ஃபுல் பண்ண முடியலையே. அதுக்கு பிறகு சந்தானம் வந்தார், வடிவேலு வந்தார், விவேக் வந்தார், இன்னைக்கு சூரி வந்திருக்கிறாரு, நிறைய வந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த இடம் அதே மாதிரியான ஒரு இரட்டை நபர்கள் சேர்ந்து பண்ணக்கூடிய காமெடி வந்து அதை யாரும் ஃபுல் பண்ண முடியல. அந்த இடமும் காலியாக தான் இருக்குது.
நீங்கள் ஜெயிச்சவங்க எல்லாருமே சொல்கிறது வந்து கவுண்டமணி சார் ரெஃபரன்ஸ் இல்லாமல் நாங்கள் பண்ணதில்லைன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்களே சார்.
கண்டிப்பாக சந்தானமாக ஓப்பனாக டெலிவரி பண்ணுறாரு. அண்ணா நான் உங்களை பார்த்தானே கற்றுக்கிட்டேனே அப்படின்னு நேரடியாக நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற சந்தானம். அது மாதிரி நிறைய பேர் ரெஃபரன்ஸ் அவர் ரெஃபரன்ஸ் இல்லாமல் பண்ண முடியாது. அந்த டைமிங்லாம் வந்து அவர் தான் டைமிங்கு, சின்ன சின்ன லுக்கு, அவர் நடந்து வர சில விஷயங்களே பண்ணுவார், நடந்து வரக்கூடிய இதெல்லாம் பண்ணுவார். அதெல்லாம் அல்டிமேட்டாக பண்ணணும். அதெல்லாம் வந்து அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
பல பேரை சிரிக்க வச்சவர் இன்னைக்கு அவர் முகம் வந்து சோகமாக இருக்குது. சத்யராஜ் கிட்ட போயிட்டு தூக்கத்திலே உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. சத்யராஜால வந்து திரும்ப கவுண்டமணி அவரோட முகத்தை பார்க்கவே முடியல. அவரும் அப்படியே அமைதியாக இருந்தார் அன்னைக்கு.
இல்லை உண்மையிலேயே அது ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இது ஒரு பெரிய இழப்பு அவருக்கு.
ஒரு இழப்பை காட்டில ஒரு வெறுமை இந்த வயதான காலத்தில் தாங்கி பிடிக்கிறதுக்கு. ஆனால் இது என்னன்னா, அவங்க 2 வருஷமா ரொம்ப முடியாமல் இருந்து இவர் தான் அவங்கள கவனிச்சுட்டு இருக்காங்க.
அது பெரிய விஷயம். இன்னைக்கு நடிகர்கள் அது ஒரு ஆளை போட்டு பண்ணதான் சொல்லுவாங்களே தவிர
யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, பார்த்துருவாங்க. ஆனால் இவர் தான் ஃபுல்லாக ஆள் போட்டிருக்காங்க, நர்சஸ் போட்டிருக்கிறாங்க, எல்லாம் பார்த்துருப்பாங்க. ஆனால் கூட இருந்து இவர் மேலோட்டமாக எல்லாமே பார்த்துருக்காரு.
அது நடிகர்கள் மத்தியில் நான் கேள்விப்பட்டதில்லை, அதை சொல்கிறேன்.
ஆமாம், இவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இவர் தான் பார்த்துருக்காரு. 2 வருஷமாக இவருடைய கண்காணிப்பில் ஒரு குழந்தையை பார்க்குற மாதிரி பார்த்துருக்காங்க. பட் இவருக்கு முன்னாடி முடியாமல் தான் இருந்தார். உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் கூட அந்த மனைவி டேக்கர் பண்ணதில் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கிட்டார். தொடர்ந்து அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். நேற்று சொன்ன மாதிரி தூக்கத்திலேயே உயிர் போயிருக்குங்கிறது ஒரு பெரிய ஒரு இழப்பு தானே. யார்கிட்ட அதே வயது உள்ள நபரை நீ யார்கிட்ட போய் ஷேர் பண்ண முடியும்? ஒன்று சின்ன பசங்களாக இருப்பாங்க, பெரிய ஆளாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட தன்னுடைய பழைய விஷயங்களையோ பேச்சு சொல்லக்கூடிய விஷயங்களையோ யாரும் புரியக்கூடிய ஆட்கள் கூட இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ அதுக்கு ஒரு அவருக்கு உண்டான ஒரு பெரிய ஒரு சாய்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தோல் வந்து ஒரு இழப்பு தான்.
எப்போ சார் அடக்கம் பண்ணுறாங்க?
இன்னைக்கு பெசன்ட் நகரில் அடக்கம் நடந்துகிட்டு அடக்கத்துக்கு உண்டான ஏற்பாடு பண்ணாங்க. மற்ற நடிகர் மற்ற ஆட்கள்லாம் வந்து பார்த்துருக்காங்க. நேற்று இருந்து முதல்ல நேற்று ஆக்சுவலாக நேற்றே அடக்கம் பண்ண வேண்டியது. அப்புறம் நடிகர்கள் வெளியூர்லேருந்து வரக்கூடிய ஆட்கள்லாம் சில பேர் வரணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இன்னைக்கு அடக்கத்துக்கு ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் பெரிய நடிகர்கள் சின்ன நடிகர்கள் எல்லாரும் வந்து வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே சார், கண்டிப்பாக. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற கிட்ஸுக்கு நிறைய பேருக்கு வந்து கவுண்டமணி சார் யார், என்ன மாதிரியான ஒரு லெஜண்ட் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா வந்தவுடனே நடிச்சுமா போனோமான்னு இல்லாமல் நடிக்கிறதுன்னா ஒரு ப்ராப்பராக இருக்கணும்னு நினைக்கிறவர். கடைசியாக ஒன்று சொல்கிறேன், கவுண்டமணி சார் அடிக்கடி வந்து வீட்டை சுற்றி நிறைய ஃபாரின் கார்லாம் நிற்க வச்சுட்டு தினமும் ஈவினிங் வந்து அதை பார்த்துட்டு பார்த்துட்டு போகிற ஒரு பழக்கம் இருக்குது. ஒரு கார் லவ்வர்ன்றாங்களே அதை சார்.
இல்லை, கார் மட்டும் கிடையாது, ஏதாவது ஒரு புது ப்ராடக்ட் வந்துச்சுன்னா உடனே வாங்கிடுவார். புதுசாக ஒரு கேமரா வருது, புதுசாக ஒரு மொபைல் வருது, டெக்னாலஜியில் அட்வான்டேஜாக இருப்பார், அட்வான்ஸாக இருப்பார். என்ன தேவையோ அதை உடனே வாங்கிடுவார். கார் பிரியர் அவர், நிறைய கார் நிற்கும். புதுசு புதுசாக கார் வந்தால் இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து வெல்டுவாக தான் இருக்கிறாரு. வேணுங்கிறத வாங்குறாரு, வேணுங்கிற காரில் போகிறாரு. அவருடைய லைஃப் ஸ்டைல் ஒன்றும் மாற்றிக்கல. உச்சத்தில் இருந்தப்ப எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் இருக்கிறார்.
ஓகே சார், கண்டிப்பாக அவங்க ஃபேமிலிக்கு, அதாவது இது எதுக்காக அப்படின்னா எல்லாருக்கும் தெரியணும் கவுண்டமணி சார் அப்படின்னா ஜஸ்ட் லைக் that கிடையாது. அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஜேர்னி இருக்குது.
இல்லை, ஒரு சினிமா நடிகர் கவுண்டமணி தான் இல்லை, ஒரு குடும்பஸ்தனா, ஒரு குடும்ப உறுப்பினராக, குடும்பத்தின் தலைவராக எவ்வளோ ஒரு டேக்கர் பண்ணி அந்த ஃபேமிலியை பார்த்துட்டாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லணுங்கிறதுக்காக தான் நம்ம இது பண்ணமே ஒழிய வேறு எதுவும் இல்லை.
இது மாதிரி இன்னும் அடுத்த நடிகர்கள் எப்படி இருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆக்சுவலாக கண்டிப்பாக அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கல் தான். கண்டிப்பாக கவுண்டமணி சாரை இந்த மாதிரி பார்க்கறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதையும் நான் அவரை வந்து கண்டிப்பாக அதில் வருத்தத்தோட பதிவு பண்ணிக்கிறேன் சார். நன்றி.